கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. Dhinamum ஒரு சிறுகதை. ஒரு ஹோட்டலில் உணவு அருந்த ஒரு தாயும் மகளும் சென்றிருந்தனர். உணவும் ஆர்டர் செய்து அவர்கள் டேபிளில் பரிமாறிக் கொண்டிருந்தார் சர்வர். எதிர்பாராத விதமாக எங்கிருந்தோ வந்த ஒரு கரையான் பூச்சி அந்த தாயாரின் கையின் மேல் விழ, அதை கண்ட அந்த தாய் சத்தமிட்டு அலறிக்கொண்டு எழுந்தார். அது பறந்து அந்த மகள் மேல் வந்து அமர்ந்தது. மகளும் பயந்து அலறிக்கொண்டு எழ மேசையிலிருந்த உணவெல்லாம் கீழே விழுந்து வீணாகிவிட்டது. கரையானோ பறந்து அங்குள்ள சர்வரின் சட்டை மேல் அமர்ந்தது. அந்த சர்வர் இவர்களைப் போல பதறவில்லை. அமைதலுடன் அதை பிடித்து வெளியே விட்டுவிட்டான். ஆம், சூழ்நிலைகள் மாறுதலாக காணப்படும் போது நாம் எப்படி கையாளுகிறோம் என்பதே மிகவும் முக்கியமான ஒன்று. வேதத்திலும் மத்தேயு எட்டு இருபத்தி மூன்றிலிருந்து இருபத்தி ஏழு வரை வாசிக்கும் பொழுது, இயேசுவும் சீஷர்களும் படகில் அக்கறை செல்லும் போது படகு அலைகளினால் மூடத்தக்க பெருங்காற்று உண்டாயிற்று. சீஷர்களோ பயந்து பதறி போனார்கள். ஆனால் இயேசுவோ அங்கு நித்திரை செய்து கொண்டிருந்ததாய் நாம் பார்க்கிறோம். வேதத்தில் ஏசாயா இருபத்தி எட்டு பதினாறு இவ்விதமாய் சொல்லுகிறது, விசுவாசிக்கிறவன் பதறான் என்று. ஆம், நாம் பதறும்போது என்ன நடக்கிறது தெரியுமா? நீதிமொழிகள் இருபத்தி நாலு பத்தில் உள்ளபடி, ஆபத்து காலத்தில் நீ சோர்ந்து போவாய், ஆனால் உன் பலன் குறுகினது என்று. ஆம், சூழ்நிலைகளை கண்டு நாம் பயப்படாமல் விசுவாசம் உள்ளவர்களாய் வாழ்வோமாக. கர்த்தர் இந்த சிறுகதையை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.